Hi friends, welcome to Mister Thozha our channel. மூணு ஏழு இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் கேஎன் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ட்ரா நம்பர். இந்த ட்ரா நம்பரில் ஏழு அப்படியே உட்கார வைப்பா, அப்படி இல்லைன்னா சி போர்டில் வரும். ஒன்பது அதே மாதிரி தான் சி போர்டில் உட்கார வைப்பா, இல்லைன்னா பி போர்டில் வரும், இல்லைன்னா பிசி எழுபத்தி ஏழு பதினொன்று அப்படி வரும். ஏ போர்டு மூணு ஆறு, பி போர்டு ஜீரோ ஒன்று ஏழு, சி போர்டு ஒன்று ஏழு ஒன்பது, சி போர்டில் ஒன்பது வரும், ஏழு பி போர்டில் சி போர்டு. டபுள்ஸ் வந்தால் பதினொன்று எழுபத்தி ஏழு. ஆல் போர்டு ஆறு ஒன்று ஏழு. Two digit A B B C A C அறுபத்தொன்று பதினாறு எழுபத்தொன்று பதினேழு ஜீரோ ஏழு எழுபது பத்து ஜீரோ ஒன்று. டூ டிஜிட் நாலு ஜோடி கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு சிங்கிள் போர்டில் மூவாயிரம் செட்டு, ஆல் போர்டில் ஐயாயிரம் செட்டு.
A B C அறுநூற்றி ஒன்று ஏழு ஒன்பது பதினொன்று பதினேழு பத்தொம்போது எழுபத்தொன்று ஏழு ஒன்பது. All the best friends. Diamonds number நான் அப்ளை பண்ணுற நம்பர் தரேன். ரெண்டே நம்பர் டைரக்டாக அப்ளை பண்ணுங்கள்.